சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், மகளிர் சுய உதவி குழுவில் கடன் தள்ளுபடிய தேர்தல் அறிக்கை வெளியாகியிருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தற்போது மகளிர் சுய உதவி குழுக்களில் ஒவ்வொருவருக்கும் தனிநபர் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் குழு லோன், தனிநபர் கடன் போன்றவை எக்கச்சக்கமான லோன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது தனிநபர் லோன் மட்டுமே நாற்பதாயிரம் முதல் எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரையும், நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையும் வட்டி இல்லா கடனாகவும் குறைவான வட்டியிலும் வழங்கப்பட்டு வருகிறது ஒவ்வொரு மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கும் பெண்களுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது ஒவ்வொரு தேர்தலின் போதும், அதாவது ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை வரும் சட்டமன்ற தேர்தலின் போதும் தமிழக அரசியலில் மிக ஒரு புதிய திருப்புமுனையாக தேர்தல் வாக்குறுதிகள் வெளியிடப்படும். அந்த வகையில்தான் தற்போது தேர்தல் வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பானது வெளியானது. அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு எத்தனை சவரன், எந்த நாளுக்குள் நகைக்கடன் வைத்திருக்க வேண்டும் என்றும் எல்லா தகவலையும் அறிவித்தார்கள். அதன்படிதான் தற்போது மகளிர் சுய உதவி குழுவில் கடன் வாங்கியிருக்கும் கோடிக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையும் மிக ஒரு புதிய திருப்புமுனையாக கடன் தள்ளுபடி செய்யப்படுமா என்ற அறிவிப்புக்காக எல்லா பெண்களும் காத்திருக்கும் சூழல் தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலாக விரைவிலே அறிவிக்கப்படும் மகளிர் சுய உதவிக்குழுவில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் கடன் தள்ளுபடி, யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி கிடைக்கும் என்ற தகவலானது விரைவிலே அறிவிக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான தகவலை தற்போது அறிவித்திருக்கிறார்கள் தமிழக அரசு. ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மகளிரை கவரும் வகையில்தான் புதிய புதிய திட்டங்கள் அமல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில்தான் இந்த முறை மகளிருக்கு சிறப்பான தள்ளுபடி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த தேர்தல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக திமுகவிற்கும் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மக மகளிரை கவரும் வகையில் புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்தப்படுத்தினாலும் இந்த தேர்தலானது மிக முக்கியமாக பார்க்கப்படுவதால் கண்டிப்பாக மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு அதிகபட்ச கடன் தள்ளுபடி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.